மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், மணல்மேடு, புத்தூர் ஆகிய நான்கு அரசு கலைக்கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை காலவரையற்ற போராட்டம் தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை தர்மபுரம் ஞானாம்பிகை அரசு மகளிர் கலைக்கல்லூரி, குத்தாலம் அரசு கலைக்கல்லூரி, மணல்மேடு அரசு கலைக்கல்லூரி, புத்தூர் அரசு கலைக்கல்லூரி ஆகிய நான்கு அரசு கலைக்கல்லூரிகள் அமைந்துள்ளன. அரசு கலைக்கல்லூரிகளில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கே இருநூற்றுக்கும் மேற்பட்ட விரிவுரையாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ள சம்பளம் வழங்கப்படாமல் குறைந்தபட்ச தொகுப்பூதியம் மட்டுமே வழங்கப்படுகிறது. பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்துள்ள ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாய் மாதம் ஊதியம் வழங்க வலியுறுத்தியும், இது தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் கூறியும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டியும், மகப்பேறு விடுப்பு வழங்க வலியுறுத்தியும், வருங்கால வைப்பு நிதி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நான்கு அரசு கலைக்கல்லூரிகளிலும் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றும் வரை தொடர் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் காலவரையற்ற நடைபெறும் என்றும் கல்லூரி பேராசிரியர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு கல்லூரிகளில் வகுப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளது.
தர்மபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி, மயிலாடுதுறை. நாங்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கௌரவ விரிவுரையாளர்களாக பணிபுரிந்து வருகிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் எங்களுக்கு வந்து அவர் பேசிஸ்லேயே வந்து ஊதியம் வழங்கப்பட்டது. இருபத்தைந்து ஆண்டுகளாக இப்போது தற்போது இருபத்தைந்தாயிரம் மட்டுமே ஊதியம், அதுவும் பதினோரு மாதங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. எங்களுடைய நாங்கள் நிறைய பணிப்பலன்களை இழந்திருக்கிறோம். எங்களுக்கு நிறைய மனுக்களும் அரசாங்கத்திடம் கொடுத்திருக்கிறோம். இதுவரை எங்களுக்கு எதையுமே அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. இறுதிக்கட்டமாக நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகள் வந்து யூஜிசி நிர்ணயித்த ஊதியத்தை வழங்க வேண்டும். இந்த யூஜிசி நிர்ணயித்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தை நாடினோம். எங்களுக்கு இரண்டு தீர்ப்புகள் வந்து எங்களுக்கு யூஜிசி நிர்ணயித்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இருந்தும் அரசாங்கம் எங்களுக்கு அதை பரிசீலிக்கவில்லை, நிறைவேற்றவும் இல்லை. அடுத்த கட்டமாக பதினெண்டு மாதமும் எங்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். பதினோரு மாதம் மட்டுமே எங்களுக்கு ஊதியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. மூன்றாவதாக மகப்பேறு விடுப்பு வந்து வச்சிருக்கிறோம். பெண் கௌரவ விடுவாளருக்கு மகப்பேறு விடுப்பு என்பது வழங்கப்படுவதே இல்லை. ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு எங்களுக்கு வழங்க வேண்டும். பிஎஃப், இஎஃப் போன்ற பணிப்பலன்கள் எதுவுமே எங்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. அதை நான்காவது கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இறுதியாக இறந்து போன கௌரவ விரிவுரையாளர் குடும்பங்களுக்கும் மற்றும் ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் பணிக்கொடையாக இருபத்தி அஞ்சு லட்சம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். அதற்காகவே போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.